Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. வண்டி வந்து மஹிந்திரா 475 DI 42 HP, single clutch, ordinary steering, கட்டை பிரேக்கு. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி வந்து ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் தான். பேக் டயர் ரெண்டும் ரீபல் டயரு. டிஸ்கெல்லாம் நல்லாயிருக்கு. லோ பட்ஜெட்டில் டிராக்டர் சொந்த யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சிங்கிள் கிளச்சு தான், 42 HP வண்டியும் லோ பட்ஜெட்டில் நல்லா தெளிவாக இருக்குது. ஆயில் கிரீஸ் எல்லாம் அடித்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நல்லாவே நல்லா இருக்குது. 2009 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ரன்னிங் கண்டிஷனில் இருக்கான்னு தெரில. ரன்னிங் கண்டிஷனில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். டிப்பரை உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, வாட்டர் டேங்க்கு, டிப்பரு, கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடி சொல்லுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிறது ரெகுலராக மேக்ஸிமம் வீடியோ போட்டுருவோம். அதை பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து கூட வாங்கிக்கலாம். பாருங்கள், வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படிங்கிறது டாப் இல்லை, பம்பரும் இல்லை, ஊக்கம் இல்லை. இருக்கிற கண்டிஷனுக்கு அப்படியே கொடுக்குறாங்க. எல்லாமே ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். ஆயில் இருக்குது, கிரீஸ் இருக்குது, சர்வீஸே பண்ணியிருக்காங்க. நீங்கள் எடுத்துன்னு போய் அப்படியே ஓட்டலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 475 வண்டியோட ரேட்டு வந்து 1,65,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். 5-10 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய வித்தியாசம் இருக்காது அவங்க சொல்கிறத பார்க்கும்போது. நேரில் வந்து பாருங்கள். இதுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். லோன் கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஓல்டு மாடல் அப்படிங்கிறதுனால ஹவர்ஸ்லாம் அந்தளவுக்கு தெரியாது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது, கிரவுண்ட் சவுண்டு எப்படி இருக்குது, எடுத்துகிட்டு போனால் நம்ம சொந்த யூஸுக்கு ஆகுமா, வேலை செய்யணுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி 2009 மாடல் மஹிந்திரா 475 DI Bhoomiputra 42 HP single clutch வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பம்பரும் இல்லை, டாப் இல்லை, ஊக்கு இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு சொல்கிறாங்க. சர்வீஸ் பண்ணி செலவு பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு 1,65,000 ரூபா தான். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வேறு டிப்பர் ட்ரைலர் எது வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸ்க்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ உங்களுக்கு வரும், பார்த்து நீங்கள் கால் பண்ணலாம்.